அரோகரா வீரவேல் முருகனுக்கு அரோகரா. மானாமதுரை அலங்கார குளமா நவத்தாவா? நவத்தாவு முருகன் கோயில் மயூரநாதர் இன்று தேய்பிறை சஷ்டியை முன்னிட்டு நம்மளுடைய பாம்பன் சுவாமிகளுக்கு சிறப்பு அலங்கார விசேஷ அபிஷேக ஆராதனை அலங்காரத்துடன் அற்புதமான தோற்றத்திலே நம்மள குமரகுருபவர் பாம்பன் சுவாமிகள் அருள் செய்கின்றார். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை பொந்திகில் வைத்தடி போற்றுகின்றேன். மூசிக வாகன மோதக கஷ்டக சாமர கர்ணக விளம்பித சூத்திர வாமன ரூபண மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. அல்லல் போம் வல்வினைகள் போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதிய மாமரனை கோபுரத்தில் கணபதியை கைதுழுவக்கால் நவத்தாகு நம்முடைய மயூரநாதர் ஆலயத்திலே விநாயகர் அள்ளி அள்ளி கொடுக்கும் செல்வ விநாயகர் அருளாட்சி செய்கிறார். முருகனுக்கு முன்பாக நம்முடைய மயூரநாதர் வெற்றிவேல் முருகன், வீரவேல் முருகன், கந்தன், கடம்பன், கார்த்திகேயன், சுப்பிரமணியன், சரவணபவன், தத்புருஷாய மகாசேனாதன்னோ சண்முக சுப்பிரமணிய பிரசோதயாய் கந்தா கடம்பா கார்த்திகேயாய சுப்பிரமணியாய ஓம் சரவண பவாய வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, பாம்பன் சுவாமிகளுக்கு அரோகரா, 33 கோடி தேவர்களுக்கு அரோகரா, முனிவர்களுக்கு அரோகரா, ஞானிகளுக்கு அரோகரா, 63க்கு அரோகரா, 18 சித்தர்களுக்கு அரோகரா, மயூரநாதனுக்கு அரோகரா, வேலு மயிலுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, கார்த்திகேயன் சுப்பிரமணியனுக்கு, சரவண பவனுக்கு அரோகரா அரோகரா. மானாமதுரை நவத்தாவிலே அமைந்திருக்கின்ற பாம்பன் சுவாமிகள் அருள் பெற்ற ஆலயம். இங்கே மயூரநாதர் அற்புதமான காட்சி அளித்து அனைத்து பாக்கியங்களையும் அருளக்கூடிய புத்திர சந்தான சௌபாக்கியம், திருமண யோகம், அனைத்து தோஷங்களும் விலக்கி அருளாட்சி செய்கின்ற அற்புதமான ஸ்தலம் நவத்தாவு மானாமதுரை மயூரநாதர் ஆலயம். இன்று தேய்பிர சஷ்டியை முன்னிட்டு சிறப்பு அலங்காரத்துடன் முருகன் காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு தேய்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டி, பௌர்ணமி, கார்த்திகை நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், அனைத்து மாதத்திலே வருகின்ற 5 விசேஷங்களும் சிறப்பாக நடைபெற்று சிறப்பான அன்னதானங்கள் நடைபெற்று அற்புதமாக அருளோங்கி ஆட்சி செய்து வருகின்ற நவத்தாவு மயூரநாதர் ஆலயத்தை இங்கு வசிக்கக்கூடிய கிராம மக்களும் இங்கு கோயில் கமிட்டியாளர்களும் சிறப்பாக இந்த ஆலயத்தை நடத்தி கொண்டு வருகின்றார்கள். எல்லா திருவருளும் அனைவரும் பெற்று நீண்டாயில் நிறை சொல்லும் உயர்ப்புகள் மெஞ்ஞான அருளோடு மேலோங்கி அனைவரும் வாழ எல்லாம் வல்ல நவத்தாவு மானாமதுரையிலே அருளாட்சி செய்கின்ற அற்புத திவ்ய சேத்திரத்திலே அருளாட்சி செய்கின்ற நம்முடைய மயூரநாதர் அருள் பெற்ற அனைவரும் நீண்டாயில் நிறை சொல்லும் உயர்ப்புகள் மெஞ்ஞான அருளோடு வாழ்க வளமுடன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.